Hello friends, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கி வந்து பிரிஞ்சி சாப்பாடு செய்ய போகிறேன். நான் 3 டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து 3 டம்ளர் எடுத்துக்கிறேன். அது வந்து 1 கிலோ அரிசி வந்து பாஸ்மதி அரிசி. அரிசியை வந்து ஒரு 4 தடவை வந்து கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்குவோம். இப்போ வந்து எப்படி வந்து செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு செய்யறதுக்கு இப்போ வந்து பாத்திரம் வச்சிட்டோம். இப்போ வந்து பாத்திரம் காஞ்சிடுத்து இப்போ எண்ணெய் ஊற்றிக்க வேண்டிட்டோம். இப்போ எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு போதும். இது கூட வந்து இப்போ நெய் போட்டுக்குவோம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்குவோம். எண்ணெய் நெய் வந்து காஞ்சிடுத்து இப்போ வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சம் பட்டை போட்டுக்குவோம். பிரிஞ்சி இலை போட்டுக்குவோம். கூட வந்து பிரியாணி இலை போட்டுக்கணும். 3 ஸ்டார் அனீஸ் போட்டுக்குவோம். பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ போட்டுக்க வேண்டியதான். கிண்டி விட்டுக்குவோம் நல்லா. வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூனு உப்பு போட்டுக்குவோம். ஏன்னா வந்து வெங்காயம் கூட போட்டாக்க வந்து வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கும். அதுக்காக முன்னாடியே போட்டுக்குவோம். போட்டுட்டு வதக்கி விடணும். வெங்காயம் வந்து வதங்கிடுத்து இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். போட்டுட்டு வதக்கி விட்டுக்கணும். கிண்டி விடணும் நல்லா. இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை போயிடுது. இப்போ வந்து 2 தக்காளி வந்து போட்டுக்குவோம் வெட்டி வச்சுட்டு.
ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். கொத்தமல்லி புதினா வந்து ஒரு கைப்பிடி போட்டுக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ ஏன்னா இது கூட வந்து கொத்தமல்லி புதினா தழை வந்து இது கூட வதக்குனா சாப்பாடு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறோம். அரை டேபிள் ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் போட்டுக்குவோம். இப்போ வந்து கிண்டி விட்டுக்குவோம். இப்போ இது கூட வந்து 100 ml தயிர் போட்டுக்குவோம். இப்போ வந்து கிண்டி விட்டுக்குவோம். இப்போ இது கூட வந்து 6 பச்சை மிளகா போட்டுக்குவோம். இப்போ வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுக்கிறேன், போட்டுக்கணும். 3 கேரட்டு 10 பீன்ஸ் வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ போட்டுக்க வேண்டியது எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ கிண்டி விடணும். இப்போ வந்து இந்த சாந்து கூட வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து வதங்கிட்டோம் நல்லா. இப்போ வந்து காய் வதங்கிட்டு இப்போ வந்து இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்தோம்ல, அதுக்கு வந்து 4.5 டம்ளரு தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ நல்லா சேர்ந்து கிண்டி விட்டுடுவோம் எல்லாத்தையும். இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து உப்பு காரம்லாம் வந்து சரி பார்த்துக்கணும், கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கிட்டோம். அரிசியை போட்டுக்கலாம். தண்ணியை நல்லா கொதி வறுத்து காய்கறியை வந்து நல்லா பாதி வேக்காடு வந்துடுது. இப்போ வந்து அரிசியை போட்டுக்குவோம். இப்போ அரிசி வந்து நல்லா ஒரு 20 நிமிஷம் வந்து ஊறிடுது. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு போடுறேன். நீங்களும் அதேமாரி போடுங்க. இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். பொறுமையாக கிண்டி விடணும். ஒரு கைப்பிடி முந்திரி பயிர் போட்டுக்குவோம். பொறுமையாக கிண்டி விடணும். சும்மா சும்மா கிண்டி விடக்கூடாது, அரிசி வந்து உடச்சிக்கும். லெமன் வந்து கொஞ்சமாக வந்து புழிஞ்சு விட்டுக்குவோம், போதும், நிறைய ஊற்றக்கூடாது. கிண்டி விட்டுக்குவோம். கொஞ்சமாக வந்து புதினா கொத்தமல்லி போட்டுக்குவோம். ஏற்கனவே போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்குவோம் வாசனைக்காக. பொறுமையாக கிண்டணும், அரிசி உடச்சிக்கும். இது கூடவே வந்து கொஞ்சம் நெய் போட்டுக்குவோம். சாப்பாடு வந்து இந்த அளவுக்கு வந்து தண்ணி இருக்கும் போது நிறுத்திடணும். தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அனலை வந்து ஸ்லோவாக ஆக்கிக்கணும். இப்போ வந்து மூடி போட்டுக்குவோம். இதுக்கு போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் ஆகட்டும்.
இப்போ வந்து பிரிஞ்சி சாப்பாடு ரெடி ஆகிடுது. இப்போ வந்து 2 ப்ரெட்டு வந்து வறுத்து போட போகிறாங்க மேலே. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ப்ரெட்டை வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். இதிலே கொஞ்சம் நெய் போட்டுக்குவோம். இதில் நெய் காஞ்சிடுத்து இந்தமாரி ப்ரெட்டு துண்டுலாம் வந்து இதுமாரி போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இதுமாரி திருப்பி போட்டு வறுத்து எடுத்துக்கணும் கொஞ்சம் லைட்டாக. வறுந்துடுத்து இப்போ எடுத்துட வேண்டியது தான் ப்ரெட்டை. பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடுது. இந்த ரொட்டி துண்டை வந்து இது மேலே வந்து வறுத்து இது மேலே வச்சு அடிக்கிட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் வந்து தம்மில் மூடி விட்ருவோம். அப்புறமா எடுத்து தட்டில் போட்டு பார்க்கலாங்க. பிரிஞ்சி சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல எறா கிரேவி செய்ய போகிறேன் நான். அடுப்பில் ஒரு வானல் வச்சுக்கிறேன். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ இந்த அளவு போதும் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிடுத்து இப்போ கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்குவோம். வந்து 2 வெங்காயம் போட்டுக்கலாம். இது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கணும். அப்போ வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதங்கிடுத்து இப்போ வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கணும். 2 தக்காளி போட்டுக்கணும். வெட்டி பொடியாக வெட்டி போட்டுக்கணும்.
ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்குவோம், கல் உப்பு. கிண்டி விட்டுக்கணும் நல்லா. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி கூட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். அரை டேபிள் ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். அரை டேபிள் ஸ்பூனு சீரகத்தூள் போட்டுக்குவோம். கொத்தமல்லி தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூனு முழுசாக போட்டுக்குவோம். 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்குவோம். கிண்டி விட்டுக்கணும் நல்லா. இப்போ வந்து எல்லாத்தையும் இதிலே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். ஒட்டுக்கு தண்ணி ஊற்றிட்டு கிண்டி விட்டுக்க வேண்டாம் நல்லா. அப்போ தான் வந்து அந்த சோஸ் வந்து அது கூட வந்து நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா சுண்டி வரும். இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ இதிலே வந்து ஒரு தயிர் போட்டுக்குவோம், 100 ml. நல்லா கிண்டி விடணும். நல்லா தயிர் வந்து சாந்து கூட போய் நல்லா கிண்டி வரணும். இந்த டைமில் வந்து உப்பு காரம்லாம் வந்து கரெக்டாக தானே பார்த்துக்கணும். நான் கொஞ்சமாக உப்பு போட போகிறேன், உப்பு பத்தலை. சோஸ் ரெடி ஆகிடுத்து. இது கூட வந்து எறாவை போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எறா எடுத்தது வந்து 1 கிலோ போட்டுக்கிறேன் எறா. இப்போ வந்து அனலை வந்து குறைச்சிட்டு எறாவை வந்து ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். நடுவில் நடுவில் வந்து கிண்டி விடணும். ஆனால் டைமில் வந்து பச்சை மிளகாய் 2 போட்டுக்குவோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ எறா வந்து ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், அப்புறமா பார்ப்போம். எறாவில் வந்து நம்ம கொஞ்சம் தான் தண்ணி விட்டோம். எவ்வளோ தண்ணி விட்டுக்குது பாருங்கள். அதுக்குள்ளே எறா வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும், நடுவில் நடுவில் கிண்டி விடணும். எறா கிரேவி ரெடி ஆகிடுது. நீங்கள் விருப்பப்பட்டாக்கா இது மேலே வந்து அரை டேபிள் ஸ்பூனு வந்து மிளகுத்தூள் போட்டுக்குங்க, நல்லா இருக்குங்க. இப்போ வந்து கருவேப்பிலை மேலே போட்டுக்கலாம். அது மேலே புதினா கொத்தமல்லியும் போட்டுக்கணும். இது கூடயே கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ எடுத்து வந்து கிண்ணத்தில் போட்டுக்குவோம். ப்ரெட்டெல்லாம் வந்து ஓரம் தள்ளிட்டு எப்படி வெந்துக்குது பாருங்கள், சூப்பராக. ஆஹா, பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். எடுத்து இப்போ தட்டில் போட்டுக்கலாம். பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடுது. இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே உடையாமல் எப்படி சூப்பராக வந்துக்குதுங்க. சாதம் ரெடி ஆகிடுது. இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது கூட வந்து ஒரு தயிர் பச்சடி வச்சுக்கிறேன். கூட வந்து 2 முட்டை, இது கூட வந்து எறா கிரேவி செஞ்சுக்கிறேன். இது கூட வச்சுக்கிறேன். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக Bon appétit.